கணவருக்கு என்னாச்சுன்னு தெரியலை. மனைவிக்கு வந்து பிரசவ வலியும் ஏற்பட்டுருச்சு. ஒரு அழகான ஒரு பையன் வந்து பிறந்திருக்கான். நாட்களும் கடந்து போய்கிட்டே இருக்குது. மனைவியும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க, பையன் பிறந்துருச்சு பார்க்க வருவாங்க அப்படின்னு. ஒரு கடிதாசி இல்லை, எதுவுமே இல்லை. கடிதாசி இவங்க மனைவி போட்டு விட்டாலும் அதுக்கான பதில் எதுவுமே இல்லை. ஏன்னா முதலாளி வந்து காமிக்கிறது இல்லை, அதை கடிதாசி எதையுமே வந்து அவங்கள்ட்ட காமிக்கிறதில்ல. இருக்க இருக்க ஒரு வயசு 2 வயசு ஆக நாட்கள் போய்கிட்டே இருக்குது. இவன் பிறந்த நேரம் ஊரில் மழை பெய்யுது, பஞ்சமெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளியுது. இவங்களும் கொஞ்சம் வேலைக்கு போக அவங்களுக்கு தேவையானதை வாங்க, இப்படியே அவங்க காலம் வந்து கடந்து போய்கிட்டே இருக்குது. இவனுக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் அப்பா எங்கே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறான். இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை. சரி.